ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்த் ரெமடி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு வந்து பின் தலை வலிக்கும், இல்லாமல் தலைநீர் இருக்கும், அதனால தலை வலிக்கும், அந்த கண்ணுக்கிட்டெல்லாம் வலிக்கும், இல்லை சைனஸ் மாதிரி இருக்கும்ல, இதுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஆவி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மூடி போட்டால் மண் பானை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 3 வெத்தலை போடணும். வெத்தலை வந்து அந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை எடுத்துக்கோங்க. கருந்துளசி வந்து ரொம்ப நல்லது. அந்த கருந்துளசியை வந்து ஒரு கைப்பிடி அளவு இதில் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா நமக்கு வந்து நொச்சி இலை வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் வாடின இலை தான் கிடச்சிது, இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கிறேன். இதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு முருங்கை இலை எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இதில் வந்து ஓமம் நம்ம ஆட் பண்ணணும். ஒரு ஸ்பூன் ஓமமும் இதில் சேர்த்துக்கோங்க. இவ்வளோ சேர்த்து இதை வந்து நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா வேக வைக்கணும். இது வந்து வெந்ததுக்கப்புறமா அந்த தண்ணியிலேருந்து ஆவி வரும்ல, அதில் நம்ம வந்து ஆவி பிடிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இது சளி இதெல்லாமே சரியாகிரும், தலைவலியும் சரியாகும். நொச்சி இலை ஆட் பண்ணியிருக்கோம்ல, வர நொச்சி இலை மட்டுமே போட்டு நம்ம ஆவி பிடிச்சாலும் பின் தலைவலி குறையும். பார்த்திங்களா, இப்போ இந்த ஆவி வருதுல்ல, இது வந்து நம்ம வந்து துணி போட்டு மூடி ஆவி பிடிச்சோன்னா ரொம்ப நல்லது. Thank you friends. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.